கோவை சேரன் மாநகர், கொங்கு பேக்கரி பின்புறம், விஸ்வேஸ்வரா நகர், டிடிபி அப்ரூவ்டு சைட்டு, கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டு. மூணு பக்கம் ரோடுங்க. இந்த பக்கம் 23 அடி ரோடு, இந்த பக்கம் 23 அடி ரோடு. இந்த ரோடு வந்து 23 அடி ரோடு. அருகில் வீடுகள் உள்ளது. சுற்றி வீடுகள், பெரிய பெரிய வீடுகள்ங்க. செண்டு 17 ரூபா, செண்டு 17 லட்சம். டிடிபி அப்ரூவ்டு சைட்டு, கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டு. அஞ்சரை செண்டு, அஞ்சரை செண்டு. சைட்டு க்ளீன் பண்ணியாச்சு. ரெண்டரை ரெண்டரை செண்டாக பிரிச்சும் கொடுத்துடலாம். பிரித்து கல்லும் போட்டாச்சுங்க. டிடிபி அப்ரூவ்டு சைட். ஃபுல்லாக வீடுகள் நிறைந்த ஏரியா. இது வந்து மெயின் ரோடு. இந்த சைட்லேருந்து எப்படி போனோம்னா 100 மீட்ரு வந்து சேரன் மாநகர் டு விளாங்குறிச்சி மெயின் ரோடுங்க. பெரிய அப்பார்ட்மெண்ட்டுகள் எல்லாம் நிறைந்த ஏரியா. ஃபுல்லாக வீடு, தார் ரோடு, 30 ஃபீட் ரோடு. இந்த ரோடு வந்து சைட்டுக்கு வந்து ரெண்டு வழி இருக்குது. இப்படி விஸ்வாச கொங்கு பேக்கரி பின்னாடி வரலாம், இப்படி சேரன் மாநகர் வழியாக வரலாம். ரெண்டு வழி இருக்குதுங்க. நல்ல சைட்டு, பூரா வீடுகள் நிறைந்த ஏரியா. இது ஒரு ரோடுங்க. இந்த சைட்டுக்கு பக்கத்தில் மூணு ரோடு இருக்குங்க. இது ஒரு 23 அடி ரோடு, அது ஒரு 23 அடி ரோடு, மெயின் ரோடு 23 அடி ரோடு. மொத்தம் மூணு ரோடு இருக்குதுங்க. பூரா பெரிய பெரிய வீடுகள் நிறைந்த ஏரியா. டிடிபி அப்ரூவ்டு சைட். ரெண்டாக பிரித்து வச்சுருக்கு. நீங்கள் பிரித்து மொத்தமாக வேணாலும் மொத்தமாக வாங்கிக்கலாம், இல்லை பிரித்து வேண்டாம் பிரித்து கொடுத்துடலாம். நன்றி. தேவைப்படுவோர் அணுகவும் 8072851283. Thank you.